திருச்சிற்றம்பலம். எல்லாமல்ல பெருமானுடைய திருவருளினாலே அருள் செல்வமும் வேண்டும், நமக்கு பொருட்செல்வமும் வேண்டும். பூவனூர் புனிதன் திருநாமம்தான் நாவில் நூறு நூறாயிரம் நண்ணினால் பாவமாயின பாரி பறையவே தேவர் கோவிலும் செல்வர்களாவரேம்பர். தேவர்களுக்கு அருட்செல்வம் எப்போதுமே உண்டு. ஆனால் மனித பிறவி எடுத்த நமக்கு அருட்செல்வமும் தேவை, பொருட்செல்வமும் தேவை. இந்த திருமுறையை படிப்பதும் பாடுவதும் பாடுவதை செவிமடுத்து கேட்பதும் திருமுறையின் பலன் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். அந்த நிலையிலே பொன்னும் பொருளும் பெற உதவும் திருப்பதிகம் சுந்தரமூர்த்தி சுவாமி அருளி செய்த திரு ஓணகாந்தன் தளியில் என்ற திருத்தலத்தினிலே அருளி செய்த திருப்பதிகம். பண் இந்தளம், ராகம் மாயமாளவ கவுளை, தாளம் ரூபகம். நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தர் பூசனை செய்யலுற்றார் கையிலொன்றும் காணமில்லை கடலடே தொழுது நல்லார் ஐவர் கொண்டிங்கு ஆட்ட ஆடே ஆழ்குழிப்பட்டு அழுந்துவேனுக்கு உய்யுமாறொன்று அருளி செய்யீர் ஓணகாந்தன் தளியுளிரே. ஏ ஏ திங்கள் தங்கு சடையின் மேலோ திரைகள் வந்து புரள வீசும் கங்கையாளே வாய் திரவ கணபதியே வயிறு தாரே. அங்கே வேலோன் குமரன் பிள்ளை தேவியார் கோட்டட்டியாளர் உங்களுக்கு காட்செய்ய மாட்டோம் ஓணகாந்தன் தளியுளீரே. பெற்ற போதும் பெறாத போதும் பேணியும் கழல் ஏத்துவார்கள் மற்றொரு பற்றிலரிந்திறங்கி மதியுடையவர் செய்கை செய்யீர். அற்ற போதும் மலர்ந்த போதும் ஆவர் காலத்து அடிகள் உம்மை ஒற்றி வைத்திங்கே உண்ணலாமோ ஓணகாந்தன் தளியொளீரே. வல்லதெல்லாம் சொல்லி உம்மை வாழ்த்தினாலும் வாய்திறந்தொன்று இல்லை எண்ணீர் உண்டும் எண்ணீர் எம்மை ஆழ்வான் இருப்பதெண்ணீர். பல்லை உக்க படுதலையே பகலெல்லாம் போய் பணிந்திருந்துங்கு ஒல்லை வாழ்க்கை ஒழிய மாட்டி ஓணகாந்தன் தளியுளீரே. கூடி கூடி தொண்ட தங்கள் கொண்ட பாணி குறைபடாமே ஆடி பாடி அழுது நிற்குங்கு அன்புடைய இன்பம் போரி தேடி தேடி திருந்தித்தாலும் சித்தம் என்பால் வைக்க மாட்டீர் ஓடி போகேர் பற்றும் தாரி ஓணகாந்தன் தளியுளீரே. ஏ வாரிலும் குழல் வாழ் நெடுங்க மலைமகள் மது விம்மு கொண்டு காரிரும் தடமார்பு நீங்க தையலால் உருகிய வைத்த காரிரும் பொருள் கட்சி மூதும் காம கோட்டம் உண்டாக நீர் போய் ஊரிடும் பிச்சை கொள்வதென்னே ஓணகாந்தன் தளியொளீரே. ஏ பொய்மையாலே போது போக்கி புறத்தும் இல்லை அகத்தும் இல்லை மெய்மை சொல்லி ஆழமாட்டி மேலே நானும் இடவும் இல்லை எம்மை பெற்றால் ஏதும் வேண்டி ஏதும் தானீர் ஏதும் ஓரு உம்மை அன்றே எம்பெருமா ஓணகாந்தன் தளியொளீரே. வலயம் வைத்த கூட்டம் ஏவ வந்து நின்ற வார்த்தை கேட்டு சிலையமைத்த சிந்தையாலே திருவடி தொழுதுய நல்ல கலையமைத்தங்காம செத்த குரோதலோப மதவரோடு உலையமைத்திங்கு கொண்ட மாட்டேன் ஓணகாந்தன் தளியுளீரே. வாரமாகி திருவடிக்கு பணிசி தொண்ட பெறுவதில்லே ஆரம்பாமோ வாழ்வதாரும் ஒற்றியூரே உம்மதன்று காரமாக கங்கையாளை சடையில் வைத்த அடிகள் உந்தம் ஊருங்காடும் உடையும் தோலே ஓணகாந்தன் தளியுளீரே. ஏ ஏ உவனமே ஏறுதொண்டேறும் ஓணகாந்தன் தளியுளாதார் ஆவணம் செய்து ஆளும் கொண்டு வனைதுகீரோடு பட்டு வீக்கி கோவண மேற்கொண்ட வேடம் கோவையாக ஆரூரன் சொன்ன பாவன தமிழ் பத்தும் வல்ல பறையும் தாம் செய்த பாவம் தானே. ஏ ஏ திருச்சிற்றம்பலம்.